மணிப்பூரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த குமரி ராணுவ வீரரின் உடல் சொந்த ஊரில் தகனம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள திருவிதாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் வைகுந்த், வயது 28. இவர் மணிப்பூரில் ராணுவ வீரராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு வருகிற நவம்பர் மாதம் திருமணம் நடைபெறவிருந்தது. மேலும் அதே நாளில்தான் புதிதாக கட்டி வரும் வீட்டில் குடியேறவும் திட்டமிட்டிருந்தார். இதற்கிடையே கடந்த 19ஆம் தேதி இரவு ராணுவ பயிற்சி முகாமுக்காக அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தை அகற்றும் பணியில் வைகுந்த் ஈடுபட்டபோது, கூடாரத்தின் மேல் பகுதியில் சென்று கொண்டிருந்த உயர்மின் அழுத்த கம்பியின் மீது கூடாரத்தின் கம்பி உரசியபோது, அந்த கம்பி வழியாக மின்சாரம் தாக்கியதில் வைகுந்த் பரிதாபமாக உயிரிழந்தார். வைகுந்த் இறந்த செய்தியை கேட்டு அவரது தாயாரும், சகோதரி வைஷாலியும் துடிதுடித்துப் போனார்கள். பின்னர் வைகுந்த் உடல் நேற்று சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு புதுவீட்டில் அவரது உடல் வைக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ராணுவ வீரர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் 42 குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் வைகுந்தின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இச்சம்பவத்தால் அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது.